கட்டு கட்டு டைட்டா.
நாங்க ஆடி மாசம் பிறந்ததுன்னு ஐயா மருவத்துக்கு போவோம். நாங்க குண்டா குண்டமா போட்டு போட்டது.
ஐயோ, காக்கடி போறேன்.
பாபா பாபா
ஓம் சக்தி.
ஓம் சக்தி ஓம் சக்தி.
இந்த பையன் சாப்பிடுங்களா? நான் பஜனைக்கு போன எட்டுன்னு வந்துட்டேன். உள்ள வச்சு கீழே போய் இறங்கிடுச்சு. ஒண்ணு இல்லையா?
ஓஹோ ஏமா என்ன மஞ்சா ஆட மாட்டேங்கிற, தலையில வேப்பல சொல்றீங்களா, முகத்துல மஞ்சா போட்டு வச்சீங்களா? நல்லா போய். ஆமா, என்ன எங்கேயாவது கோயிலுக்கு எங்கேயா போறியா?
மருவத்தூருக்கு போறேன்.
பரவாயில்லம்மா. ஏன்னா மருவத்தூருக்கு போறீங்களா?
நீங்களா ஆம்பளைங்களா?
நாங்களாம் வருஷத்துல ஒரு நாள் ஐயப்பன் கோயிலுக்கு போவோம்.
கார்த்தி மாசம் ஒண்ணு பிறந்த உடனே அவன் வீட்டுல அப்படியே கிளீன் பண்ணிக்குவாங்க.
பிறந்த உடனே உண்மைதான்.
அப்படியே மக்கான குருசாமியை பார்த்து பெருசா ஒரு மாலை போட்டு நாற்பத்தி எட்டு நாள் வருது இருப்பாங்க.
நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து
சில சாமிங்க காசு இல்லாதால அன்னைக்கே மாலை போட்டு அப்படியே ஓடும்.
அது உண்மைதான்.
அதே போல மருவத்தூருக்கு போறதுக்காக நாங்களும் பொம்பளைங்க எல்லாம் முயற்சி பண்ணி மருவத்தூருக்கு போறோம்.
சரி பரவாயில்லம்மா, நீ மருவத்தூருக்கு போறது இந்த கையை ஐயோ அம்மா என்ன அம்மா எல்லா நேரத்துக்கும் ஓடியாதியா?
சக்தி. நான் என்ன பண்ணுறது?
ஆ
நம்மளாம் சாமி வந்து ஆடினாங்க, கோமணங்கிறது தெரியல, பொண்ணுங்கிறது தெரியல.
பரவாயில்லம்மா, ஆத்தா ஆத்தா உத்தரமா வந்து நிக்கிறா போல.
ஐயோ.
ஆமா, உண்டுன்னா உண்டு, இல்லைன்னா எல்லாம் சொல்லு.
சரி மாமா, மருவத்தூருக்கு போற சரிதான்.
சோறு சோறு நல்லா ஊத்து.
இதா ஐயா சிரிச்சு கிடக்குது.
நாங்களாம் நாங்களாம் ஐயப்பன் கோயிலுக்கு போனோம். ஏய் பாப்பா, நாங்களாம் ஐயப்பன் கோயிலுக்கு போனோம்.
ஆ ஆ ஆமா
அதான் வாரத்துல ஒரு நாளோ ரெண்டு நாளோ
கண்ணாடி பார்த்து சீவு நல்லா.
ஆமா.
அது பஜனை வைப்போம்.
ஆ
இல்லைன்னா தினமும் பூஜை பண்றது வழக்கம். பூஜை ஐயா
ஐயா அத பாடா பாட. இங்க உங்க பஜனைக்கு இதை பொல்லாத பஜனை.
என்ன?
ஆ காலில இருந்து வெறும் வயிற்றுல கிடப்பானுவேன்.
ஆமா
யார் வீட்டுல கண்ணி பூச்சி நடக்கும், எந்த ஊர்ல கண்ணி பூச்சி நடக்கும், கும்பலா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டா புடிச்சுன்னு போய் அம்மா அறுபது சாமி நூறு சாமி உட்காந்து நடக்கும்.
ஆ போய் சரி ஆ ஐயா ஆ எது அந்த ஐயப்பன் சாமி?
சாமி பாடம் சாப்பாட்டே பார்த்து நடக்கும். சாமி பாடம் சாப்பாட்டே பார்த்து நடக்கும். சரி வந்து தொலைஞ்சதுக்கு ஒரு பாட்டு.
ஐயப்பன் சாமி
சாமியோ ஐப்போ சாமியோ
ஆ ஐயப்பா ஐயா
ஐயோ சாப்பாட்டையும் பார்க்கும், இவனுங்க பாட்டி எப்ப முடிப்பான்னு பார்க்கும்.
என்ன பாக்குறா? சாப்பாட்டை கண்ணு பார்க்கும். ஆ ஐயா ஏய் ஏம்மா, நாங்க அப்படியெல்லாம் பஜனை பாடுறது வழக்கம்.
சாமியோ ஐயோ ஐயோ அப்பா. ஆனா பொம்பளைங்க போல ஒரு சக்காலத்தி பஜனை பண்ணவே மாட்டான்.
ஏன் என்ன
ஓம் சக்தி வராங்க.
நீங்க எப்படிமா பஜனை நீங்க எப்படிமா பஜனை நீங்க எப்படிமா பஜனை பாடுவீங்க?
இவன் தான் தொட்டு கொடுத்தாச்சுங்க வர்றான். நாங்க பஜனை பார்க்கலாம்.
ஆ பிறந்தா
பொம்பளைங்களா பிறந்தா ஆம்பளைங்க எல்லாம் ஒரு பஸ் பிடிச்சின்னு பத்து நாள் அஞ்சு நாள் டூரு.
ஆமா சேர்ந்து
நாங்க பொம்பளைங்களா சேர்ந்து ஆம்பளைங்க மட்டும் அஞ்சு நாள் போவாங்களா?
ஆ பத்து நாள் டூரு.
போரி நம்மளுக்கு பத்து நாள் டூரு. உங்களை என் வீட்டு தாலி எடுத்தான்னா
திண்டிவனத்துல இருந்து மருவத்தூருக்கு போகணும்னா கூட பாப்பா, திண்டிவனத்துல இருந்து மருவத்தூருக்கு போகணும்னா பத்தாயிரம் பஸ் போகுது ஒரு நாளைக்கு.
போரி பத்து நாள் டூரு.
ஒரு பஸ்ல ஏறி இறங்கி சாமி கும்பிட்டு வந்துடலாமா?
அதெல்லாம் கிடையாது. நாங்க நேரா போவே மாட்டோம், சூத்திக்கின்னு தான் போவோம்.
ஏன்டா ஏமா ஓ சுத்தின்னு தான் போவீங்க.
அது ஏன் கேக்குற?
எங்க போவீங்க முதல்ல?
கும்பலா ஒரு கன்னிசாமி பஜனை போடப்போம்.
சரி
நாங்க பஜனை பாடுறதுக்கு போவோம்.
ஆ எப்படி
எப்படி பாடுவோம்? பொம்பளைக்கு ஆயிரம் வேலை இருக்குது.
இருக்குது?
அதுல முக்கியமான வேலை பொம்பளைக்கு கஷ்டமான வேலை.
என்ன வேலைமா?
அவ பஜனை பார்த்தான் வராளா, இது எதுக்குன்னே வரா தெரியல.
பரவாயில்ல. என்னமா வேலை?
என் மருவத்தூரு உங்காரி முடிக்கலா போட. எம்மா மருவத்தூரு உங்காரி, எம்மா ஒய்யாரமா வராளா, எம்மா மருவத்தூரு மருவத்தூரு ஓம் எம்மா ஓம். ஐயோ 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 ஐயோ.
பாட்டு பாடுறாளா இல்லையா தெரியல.
ஏங்க தூக்கி தூக்கி வரா தெரியுமா?
ஏன் ஏன்
ஆம்பியா கஷ்டப்பட்டு புது செல்லு வாங்கி கொடுத்துருப்பான்.
வாங்கி கொடுத்துருப்பா.
அதுக்கு சொல்லிருப்பாளுவே, இருந்துதா இல்லையா இருந்துதா இல்லையா இல்லையா தடி பாக்குறாளுவே.
ஆ அப்ப கூட அந்த துணி விலை விலை இழுத்து விடுதில்ல.
பஜனை பாங்க பசு வந்து இது சக்காத்தி என்ன நம்ம மருவத்தூர் போற கத்தான்னு சொல்றாங்க.
போனா
என்ன கத்துறான்?
அந்த அம்மா வந்துதா?
ஆ அவன் தான் எங்க லீடர். அவங்க ஒரு ஆளுக்கு ஐநூறு ரூபாய் பணம் வாங்கிட்டு இருநூத்தி ஐம்பது ரூபாய் எடுத்து விடுவாங்க. மீதி இருநூத்தி ஐம்பது ரூபாய் அப்படி தடி கிழித்து மாதிரி வந்துருவாங்க.
சரி ஆ ஆ யாருங்க?
பஸ் வந்து நிற்கும், கும்பலா ஏறுவோம். ஆனா இந்த பொம்பளைங்கள ஒரு வந்து இருக்கிறாங்க, டான்ஸ் ஆடுறதுக்காகவே மாலை போட்டுன்னு வருவாங்க.
ஆ யா எப்படி? ஆ எப்படியே பஸ்ல
ஆ டான்ஸ் ஆடுறதுக்காகவே மறுப்பு
ஏது ஏதிரி ஆம்பளைங்க தான் வருஷம் வருஷம் மாலை போட்டுக்கின்னு இவனை ஊர் சுத்துறானுவோ, நாம போனா என்ன அப்படின்னு.
போடுறாங்க அப்படின்னு மாலை போடாத சக்காத்து கூட இந்த பக்கம் ஒரு பத்து குறுப்பு பின்னி கிடக்கும், இந்த பக்கம் ஒரு பத்து குறுப்பு.
ஆ ஆ ஆ பத்து குருப்பு போமா,
அவ குறுப்பு தான் நம்மளுக்கு போமா. போரி சக்காத்தி நம்ம அக்காளி பங்காளி மாமா மச்சான் போரி மாலியா அப்படியே கும்பலா போடுவாங்க.
நமக்கு ஒரு புது குருப்பு.
பஸ் எடுத்து நிப்பாங்க.
ஆ ஆ
பஸ்ஸில் ஏறுற வரைக்கும் அப்படியே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
ஆ அப்படின்னு பஸ்ல ஏறுறது.
பஸ்ல ஏறி அப்படி இங்க இருந்து அம்மா தூரம் வட்டி போட்டுமே.
போய் அங்க என்ன அவரு நம்ம டிரைவரு
ஆ இப்படி போன உடனே டிரைவர் தெரிஞ்சுவரா இருப்பாரு.
ஆ
டிரைவரு உங்க என்னது மேனேஜர், அங்க போற மேனேஜர் வைப்பாரு ஒரு பாட்டு.
ஆ அப்பாரு என்ன பாட்டு என்ன பாட்டு
அவங்க குத்துவாங்க பாரு. ஐயோ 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 ஐயோ.
என்ன பாட்டுமா?
என்னடா
மாடு உடம்பு ஆடுற மாதிரி ஆடுவாங்க பொண்டாட்டியா.
ஐயோ, அவ சூட்ல துணி கொடுத்து நிக்காது. பாருண்டா, அந்த சைக்கிள் நீ தொட்டுட்டேனா
அசிங்கமா வந்து இந்த மாதிரி ஆட்டா கிடக்குற பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க சொல்லு பாக்கலாம்.
என்ன பாட்டா? என்னது இருக்குமா? என்ன பண்ற?
ஏமா எங்க சொல்லுவீங்க?
எங்க சந்து காட்ட சொல்லுவான். இப்ப என்ன எப்படி தெரியுமாக்குது? இப்ப எப்படி தெரியுமாக்குது?
எப்படி இருக்கிற?
என்ன போஸ்ட் மாடம் பண்ணி வச்சு காட்டுறீங்க. அடா பாவி, அது கிடையாது. ஓ என்ன நான் என்ன சொல்லுவேண்டா?
சும்மா காடு மாதிரி மூணு வாட்டி.
தண்ணி ஊத்தியா?
சரி பையா, ஈத்து நடக்குது தண்ணி நீ குடி குடி கேக்குறேன்.
இல்லம்மா, இந்த மாதிரி நேரத்துல தண்ணி ஊத்துனா உயிர் போயிடும்.
அதையும் கேக்குறேன். ஐயா நான் சர்ச்சில கொடுத்திருந்தா
பாப்பா உன்னை செஞ்சில கொடுத்திருந்தா
சொல்றேன். ஐயா நான் சர்ச்சில கொடுத்திருந்தா ஐயா சனப்பட்டு வந்திருப்பேன்.
பட்டு வந்திருப்பேன்.
ஓ என்ன ஐயா நான் ஒரு பொண்ணா பிறந்த கொல்ல
ஏன் பாப்பா என்னம்மா என்னம்மா? நீமானு குத்திக்கிட்ட பாப்பா, உனக்கு நான் எதுலமா குறை விட்டேன்?
இல்ல வேற ஆளா விட்டேன். ஐயா நான் பொண்ணா பிறந்த கொல்ல அது இது வேற இதனால ஒழுங்கா மாட்டி ஈத்துனே வருது.
இல்ல நான் போய் நினைக்கிட்டு எங்க வாய் அந்த மண்டபம் மொட்டையா இருக்குது அப்படின்னு.
போடு போடு. ஐயோ மறைக்கிறாங்க சட்டாச்சி. ஐயோ
சரி
என்ன ஓ
பாப்பா, ஒன்னா பிறந்தவங்க
ஐயோ,
ஆமா
உனக்கு எதுலமா குறை? உனக்கு அதுல குறை விட்டனா, உனக்கு இதுல குறை விட்டனா? ஆண்டவ முனியத்துல இங்க இருந்து கிடுக்குன்னு ஓடி போய் அந்த ஒரே முட்டுல ஒரே முட்டுல போய் ஒரு வண்டி ஏத்தி அனுப்பின சாமா.
அந்த பையன் மாதிரி போட்டோ எடுக்குது.
சட்டி பண்ணி சேர்த்து வச்சுக்கிறாங்க பித்தளை சாமான் வாங்கி.
ஆ ஆ ஆடுறான் என்ன என்ன போட்டோ எடுக்கிற அண்ணா? ஏண்டா என்ன ஏய் ஐயோ அம்மா எடுக்குறாண்டி.
பாபா
போராட்டியா போராட்டி.
மிளகா குஞ்சாடி நடக்குது. ஆஹா அது கிளம்ப மாட்டேங்குது.
பாபா
ஐயா பொண்ணா
இந்த மாதிரி அசிங்கமா ஆம்பளை
ஆம்பளை பசங்க தெரியாம பாக்குறானுங்க. ஐயா அதெல்லாம் கிடையாது. நான் பெருத்த வேலைக்கு போய் வரேன்.
என்ன வேலைக்குமா?
உலகத்திலே கஷ்டப்படக்கூடிய வேலை ம் ஏரி வேலை.
ஐயோ என்ன வேலைமா? உண்மைதான்மா, ரொம்ப கஷ்டமா அந்த வேலை.
ஐயோ அப்பா மொத மொத அந்த வேலைக்கு போன பாரு.
ஆ சரி. ஓ
வா, ஒரு குரூப்புக்கு பத்து பேர்.
ஆ பத்து பேரு.
அந்த பத்து பேர்ல குத்துனூர் ஒருத்தர், வாரி விடுறவங்க ஒருத்தவங்க, ஒன்பது பேர் நிப்பாங்க.
ஆ ஆ நிப்பாங்க.
முன்னாடி ஏரி வேலை வந்த போது அண்ணு கூட அண்ணு கூட போய் ரெண்டு வருஷம் கழிச்சு பாண்டு அந்த பாண்டு போய் இப்போ வந்து தாம்பு தட்டு எடுத்து போறாங்க.
ஆ ஆ பாண்டு. பாப்பா இப்ப இந்த விஷயத்துக்கு எல்லாம் போறாங்க பாரு, மஞ்சள் நீர் மஞ்சள் நீரு ஒரு நலங்கு வைக்க போறாங்களே, அந்த இடத்துல குடுக்குறாங்க பாரு தட்டு.
போய் மாட்டத்துக்கு. ஆமா நீ ஏன்டா தட்ட வா சரிப்பா போட இவங்க வச்சுக்கோ தட்டு.
இப்ப அந்த தாமரை குடுக்குற தட்டு எடுத்து போறாங்க.
அது கிடையாது, தாம்பு தட்டு எடுத்து போறாங்க.
சரி.
ஆனா உலகத்திலே கஷ்டமான வேலை அந்த பொம்பளை ஏரி வேலை வீட்டு செஞ்சுட்டு கரெக்டா பன்னெண்டு மணிக்கு வீட்டுல வந்து பார்த்தானா சூத்துல இருக்கிறது துணி கொடுத்தவன்னு தெரியல.
ஆ ஏரி வேலை. ஐயோ ஐயோ.
அம்மா கஷ்டம் இந்த வேலை. ஐயோ ஐயோ.
ஆ
ஆனா அந்த ஆம்பி அனுப்புவான்.
ஆ ஆ
உலகத்துல இது போல ஆம்படியா கஷ்டப்பட்டதே கிடையாது.
கிடையாது.
அவன் ஏரி வேலை செய்யறானோ இல்லையோ தெரியல.
தெரியல.
காலைல இவங்க என்ன ஆபீஸுக்கு போற போற ஒரு வயிறு கூட வயிறுக்குள்ள வாட்டுக்கேன்னு வாட்டுக்கான சாப்பாடு, தின்றதுக்கு சமோசா இதுவா அதெல்லாம் தின்றதுக்கு ஏத்துவாங்க.
ஆ ஆ வாட்டர் can, சாப்பாடு, ஆ ஆ ஸ்நாக்ஸு.
இவங்கெல்லாம் நடந்து போக மாட்டாங்க, கால் வலிக்கும்.
ஆ ஆ ஆமா.
ஒரு லிட்டர் பெட்ரோல் ஆகுது ஒரு வீட்டுக்காரனுக்கு.
என்ன சொல்றியா இதை கேட்டு? ஐயோ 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 ஐயோ.
ஏன் ஒரு லிட்டர் பெட்ரோல் ஆகுது.
ஆ
காலைல இங்கிருந்து ஏறில இட்டு போய் வட்டு வரத்துக்கு ஒரு டைம்.
ஒரு டைமு
அங்க பன்னெண்டு மணி ஆன முன்ன டிங்குன்னு பெல் அடிக்கும்.
பெல் அடிக்கும்.
ஆம்பி அவங்க ஒருத்தா கியூல நிக்கணும்.
இல்லைன்னா ஆ
எல்லாம் கேப்பா இருப்பாரு, எங்க நக்க போயிருந்த அப்படிலாம் கேட்பாங்க.
ஆ ஆ ஆ
கேப்பா. ஆனா அந்த உலகத்திலே சத்தியமா உண்டுன்னா உண்டு, இல்லைன்னா இல்ல.
இல்ல.
இந்த விநாயகர் சத்தியா எத்தனை வீட்டு குடும்பம் தாலி இறக்கணும், எத்தனை வீட்டு குடும்பம் விளக்காமிக்கணும், எல்லாம் இந்த ஏழு வேலை ஓட்டு மீட்டிங்கு.
ஆ என்னடி ஆ உக்காந்துவாங்க.
ஐயோ அப்பா, இப்படி உக்காந்துருக்க இந்த பேர் கும்பலா உக்காந்துறாங்களா?
ஆமா.
இது போல நெ வெயிலா பார்த்து நிழலா உக்காந்துக்குங்க.
ஆ
ஆஹ் வேடிக்கை பார்த்து வந்துக்கிறாங்க. இப்படி உக்காந்துவாங்களா?
ஆ ஆ பள்ளி
ஏண்டி ஏண்டி வெள்ளி, அந்த எதிர் விட்டு ஏகா மரம் அந்த கிழக்கு வச்சுக்கிறாண்டி அப்படின்னு ஒரு குண்டு அப்படியே மாட்டிக்கின்னு ஊர் தெரு வருவாங்க.
ஆ ஆ ஆ
வந்தவனா வீட்டுக்காரன் அவனு புடிச்சி கும்பு கும்புன்னு குத்துவான்.
ஆ அவனை அவனை இழுத்து விட்டுருவாளோ தெரியல.
அப்படிலாம் இருக்க கூடாதுன்னா நான் பத்தினியாவும் வாங்கிட்டு வரேன்.
ஆ பரவாயில்லம்மா, அழகா முகத்துல மஞ்சள்.
பத்தியா பொட்டு முத்தமி தான் ஒரு பொட்டு வைப்பாங்க, நான் பத்தினி பல பொட்டு வச்சுக்கிறேன்.
ஆமா. ஆ
ம் என்ன ஆ என்ன பாத்துங்க இங்க?
கழுத. ஆமா பரவாயில்லம்மா. ஆமா.
ஐயோ எங்க வீட்டுக்காரர் வர்றாரு. என்ன மாமா வரியா? வர வர
அவரு
எங்க வீட்டுக்காரர் எங்க வீட்டுக்காரர் குள்ளமா கறந்து பாக்காத, முட்டு பாரு.
ஆ
சண்டை தான் என் அக்கா இருக்கிறாங்களா?
பாபா பாபா சரி எல்லாம் சரிதான்.
என் மாமா பாக்க மாமா ஒரு மொத்தம் உன கூட
ஏன் பாபா பொம்பளைங்களுக்கு அழகு சகஜம்.
நாளைக்கு வரியா? ஐயோ நாளைக்கு நான் காசு இல்லையா? நானே தேவடியா, நானும் காசு கழிச்சு போறேன். வீட்டுக்காரன் தேவடி அனுப்பிட்டு போறேன். என்ன நிறைய பரம் அவுத்து சோத்தை கிளப்பிக்கணும் அந்த போது
ஆனா ராஜி தானே. ஆமா, அந்த காலத்துல சைலண்ட் பேசுற. அந்த காலத்துல பெண்மணியா அழகா
போடா போட்டா
அவுத்து போடு. அட இதுல எடுக்கத்தான் லாய் போகுது பாட்டு பாடாது.
இது உங்க அட்டமா மரியாதை கேட்டுங்க. போடா, ஏய் போடா போட்டா, ஏய் போடா, ஏய் போடா காலே போடா. நல்லா நல்லா.
வந்தால்
அது தூங்குறதுக்கெல்லாம்
அன்பு வணக்கங்கள்.
பட்டு அடிச்சுட்டு வராரு வர.
ஆதிபவன் முதற்றே உலக என்பது உலகக்கொப்பனது.
போயிட்டு போயிட்டு
பூலத்தில் நாடக அலங்கார சபை சபைக்கு முன்பாக வந்தனே. இந்த அம்மா யாரு?
இந்த பக்கம் வந்து போடு.
எந்த நாடு சேர்ந்தவங்க அப்படின்னு சொன்னா என்கிட்ட ஒரு பதில். அடியா அலங்காரி,
உக்காரு, அசந்து போச்சு ஆடு.
அடியா அலங்காரி,
அழகான மேலே உட்காந்து கூத்து பாக்குறாங்க.
அடியா மாங்காட்டு,
அங்க தொங்குது.
அடியா டவுன் பஸ்.
அந்த பேர் வேணாம்.
ஐயோ,
பின்னாடி போய் கணக்குல மச்சத்துல போற லைன் வா சப்ப சுத்தி.
அவ என்னமா இங்க பெசுக்கிறானா சப்ப சுத்தின்றான்.
ஆ, இந்த கூத்த பார்த்தா என் வீட்டுக்காரர் ஏன் கேக்குறாரு?
பாருமா, நீ தான் புடவை கட்டிக்கிற, இவ்வளவு தான் கட்டிக்கிறா, இவன் எப்படி கட்டிக்கிறா பாரு.
உடனே தூக்கி தூக்கி கடிக்கும்.